அனைவருக்கும் வணக்கம். மணிசொல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய செய்தியில் மார்க்கெட் பற்றியும், தரகு நிறுவனமான சிட்டி கணிப்பில் nifti 50 IPO வரவிருக்கும் Tata Capital, QIP முறையில் நிதி திரட்டும் IREDA, செபியின் முடிவால் OFS வரும் வங்கிகள் மற்றும் தங்கம் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். பிப்ரவரி 25 இன்று வர்த்தகத்தின் பிற்பகுதியில் விற்பனை நீடித்த பிறகு பெஞ்ச்மார்க் குறியீடுகள் உச்சத்தில் முடிந்தன. ஆனால் நிலையற்ற வர்த்தகத்தின் போது சிறிய மாற்றங்களுடன் முடிவடைந்தன. முடிவில் சென்செக்ஸ் 147.71 புள்ளிகள் அதிகரித்து 74,606.12ஆகவும், நிஃப்டி 5.80 புள்ளிகள் குறைந்து 22,547.55ஆகவும், நிஃப்டி பேங்க் 43.60 புள்ளிகள் குறைந்து 48,608.35ஆகவும், நிஃப்டி IT 315 புள்ளிகள் குறைந்து 39,131.30ஆகவும் இருந்தன. துறை ரீதியாக பார்த்தால் IT, metal, oil and gas மற்றும் energy, capital goods, PSU bank, real estate பங்குகள் 1% வரை சரிந்தன. அதே நேரத்தில் ஆட்டோ, FMCG, telecom மற்றும் கன்சியூமர் டியூரபிள்ஸ் பங்குகள் உயர்ந்தன. நிஃப்டியில் M&M, Bharti Airtel, Bajaj finance, Nestle மற்றும் மாருதி சுசுகி பங்குகள் டாப் கெய்னராகவும், ஹிண்டல்கோ, டாக்டர் ரெட்டிஸ், ட்ரெண்ட், சன்ஃபார்மா மற்றும் ஹீரோ மோட்டோ கார் பங்குகள் டாப் லூசராகவும் இருந்தன. டிசம்பர் 2025க்குள் nifti 50 குறியீடு 26,000ஐ தொடும் என்று தரகு நிறுவனமான சிட்டி நம்புகிறது. அதற்கு மூன்று முக்கிய காரணங்களை கூறியது. முதலாவது காரணமாக 2026 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டில் தனிநபர் வருமான வரி குறைப்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அவை நுகர்வோர் உணர்வையும் தேவையையும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று அதன் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது காரணமாக சமீபத்திய தரவுகள் அரசாங்க மூலதன செலவினங்களில் வலுவான ஏற்றத்தை குறிக்கின்றன. இது வளர்ச்சி வேகத்தை அதிகரிக்கிறது. மூன்றாவது காரணமாக RBI சமீபத்தில் 25 அடிப்படை புள்ளிகள் குறைப்புடன் அதன் விகித குறைப்பு சுழற்சியை தொடங்கியது. சிட்டியின் பொருளாதார வல்லுநர்கள் வரும் மாதங்களில் மேலும் 50 அடிப்படை புள்ளிகள் தளர்த்தப்படும் என்று எதிர்பார்க்கிறார்கள். சிட்டி கூறிய இந்த மூன்று காரணங்களால் மார்க்கெட் வரும் காலங்களில் எழுச்சி பெறும் என்று நம்புகிறது.
நாட்டின் மிகப்பெரிய வர்த்தக குழுமங்களில் ஒன்றான டாடா நிறுவனங்கள் குறித்த அப்டேட் தினமும் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் இன்று Tata Capital நிறுவனம் IPO வெளியிட உள்ளதாகவும் அதற்கு அந்நிறுவனத்தின் வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. வங்கி சாரா நிதி சேவைகள் எனப்படும் NBFC நிறுவனமான Tata Capital குழுமத்தின் ஹோல்டிங் நிறுவனமான டாடா சன்ஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனமாக செயல்படுகிறது. தற்போது டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷன் டாடா கேபிட்டலில் 2% மேல் பங்குகளை வைத்திருக்கிறது. அதே நேரத்தில் அதன் தாய் நிறுவனமான டாடா சன்ஸ் NBFCயின் 93% பங்குகளை வைத்துள்ளது. Tata Capital IPO விவரங்களை பார்ப்போம். டாடா கேபிட்டலின் IPOவில் 10 ரூபாய் முகமதிப்புள்ள புதிய பங்குகள் வெளியிடப்படும் என்றும் சுமார் 23 கோடி மதிப்புக்கு பங்குகள் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள பங்குகள் ஏற்கனவே உள்ள மற்ற தகுதியுள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட பங்குதாரர்களால் விற்பனைக்கான சலுகையில் வழங்கப்பட்டுள்ளன. ஆஃபர் பார் சேல்ஸின் அளவு மற்றும் IPOவில் பங்குகளை விற்பனை செய்யும் பங்குதாரர்களின் விவரம் வெளியாகவில்லை. Tata Capital தாக்கல் செய்தபடி ஆஃபர் பார் சேல்ஸ் சந்தை நிலைமைகள், தேவையான ஒப்புதல்கள், ஒழுங்குமுறை அனுமதிகள் மற்றும் பிற தொடர்புடைய காரணிகளை பொறுத்தது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டாடா கேபிட்டலின் வாரியம் தற்போதுள்ள பங்குதாரர்களுக்கு 1504 கோடி உரிமை பங்கு வெளியீட்டை அறிவித்துள்ளது. இதன் தேதி பிப்ரவரி 25ஆம் தேதியாகும். கடந்த 15 மாதங்களாக கடன் இல்லாத நிறுவனமாக விளங்கும் டாடா குழும நிறுவனமாக Tata Capital உள்ளது. டாடா குழுமம் கடைசியாக 2023ஆம் ஆண்டு நவம்பரில் டாடா டெக்னாலஜிஸ் IPO வெளியானதால் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. 19 ஆண்டுகளுக்கு முன்பு tcs நிறுவனத்தின் IPO வெளியிடப்பட்டது. சமீபத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி டாடா கேபிட்டலை 2024-25ஆம் ஆண்டிற்கான மேலடுக்கு வங்கிசாரா நிதி நிறுவனமாக வகைப்படுத்தியது. நிறுவனம் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்திற்குள் IPO வெளியிட வேண்டும். இந்த செய்தியை தொடர்ந்து டாடா கேபிட்டலில் 2% அதிகமான பங்குகளை வைத்திருக்கும் டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷனின் பங்குகள் NSEயில் 8% வரை உயர்ந்து இந்த பதிவின் போது 6205 இருந்தது. தகுதி வாய்ந்த நிறுவன முதலீடுகள் எனப்படும் QIP முறையில் 5000 கோடி நிதி திரட்டுவதற்கு பங்குதாரர்களின் ஒப்புதலை பெற்றுள்ளதாக IREDA தெரிவித்துள்ளது. நிறுவனத்தின் 22வது எக்ஸ்ட்ராடினரி ஜெனரல் மீட்டிங்கில் இந்த முடிவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது.
EGM அறிவிப்பில் கோடிட்டு காட்டப்பட்ட அனைத்து தீர்வுகளும் முறையாக அங்கீகரிக்கப்பட்டு தேவையான பெரும்பான்மையுடன் சிறப்பு தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டன. இந்த செய்தியை தொடர்ந்து பங்கின் விலை 4% உயர்ந்து இறுதியில் 174ஆக இருந்தது. பொதுத்துறை வங்கிகள் தங்களின் பங்களிப்பை குறைக்கும் விதமான அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து யூகோ வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கி மற்றும் சென்ட்ரல் வங்கி பங்கு விலை உயர்ந்தன. பொதுத்துறை வங்கிகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட பொதுநிதி நிறுவனங்களில் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட பங்கு விற்பனையை எளிதாக்குவதற்காக முதலீடு மற்றும் பொது சொத்து மேலாண்மை துறை வணிக வங்கியாளர்களிடமிருந்து வாங்கியுள்ளது. ஆஃபர் சேல்ஸ் முயற்சி குறைந்தபட்ச பொது பங்குதாரர் தேவையான 25% இன்னும் பூர்த்தி செய்யாத குறிப்பிட்ட பொதுத்துறை வங்கிகள் மற்றும் பட்டியலிடப்பட்ட நிதி நிறுவனங்களில் கவனம் செலுத்துகிறது. அதாவது இந்த வங்கிகளில் 25% பொது பங்காக இருக்க வேண்டும். மீதமுள்ள 75% பங்குகள் மட்டுமே புரமோட்டர் வசம் இருக்க வேண்டும். இந்த விதியின்படி இந்த வங்கிகளின் பங்குகள் அதிக அளவில் சந்தைக்கு வரும். ஏனெனில் பல பொதுத்துறை வங்கிகள் செபியின் விதிப்படி இன்னும் 25% பங்குகள் சந்தைக்கு வரவில்லை. தற்போது செபியின் விதிமுறையை நிறைவேற்றும் விதமாக பொதுத்துறை வங்கிகள் பல்வேறு வகையில் பங்கு சந்தைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த தேவையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் OFS நடத்த வாய்ப்புள்ள வங்கிகளில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, இந்திய மத்திய வங்கி, பஞ்சாப் அண்ட் சிந்து வங்கி மற்றும் யூகோ வங்கி ஆகியவை அடங்கும். இவை அனைத்தும் தற்போது 90%க்கும் அதிகமான பங்குகளை கொண்டுள்ளன. இந்த நடவடிக்கை மூலம் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களில் பொதுமக்களின் பங்களிப்பை அதிகரிப்பது, பணப்புழக்கத்தை மேம்படுத்துவது மற்றும் மூலதன சந்தைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த செய்தியை தொடர்ந்து குறிப்பிடப்பட்ட வங்கி பங்குகள் சிறிது ஏற்றத்துடன் இருந்தன. இன்று தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்ப்போம். ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8075ஆகவும் வெள்ளி ஒரு கிராம் 108ஆகவும் இருந்தது. இந்த சேனலை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விடுங்க. நன்றி.